அனைவருக்கும் வணக்கம். காய்களுடைய விலை நிலவரத்தை கிலோவில் சொல்லுங்கன்னு சில பேர் கேட்குறீங்க. நான் முந்தின வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹோல்சேலில் ஒரு பேக்காக எவ்வளோ 15 கிலோ 25 கிலோ அப்படி தான் கிடைக்கும். அந்த ரேட் நான் போட்டுட்டேங்க. இந்த வீடியோவில் வந்து அந்த பேக்களோட விலை வந்து கிலோவாக இருந்தால் எவ்வளோன்னு நான் கால்குலேட் பண்ணி சொல்கிறேங்க. ஆனால் நீங்கள் வந்து ஏலத்தில் எடுக்க போகும்போது உங்களுக்கு 15 கிலோ 20 25 கிலோ அந்த மாதிரி பேக் தாங்க கிடைக்கும். நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு காலையில் 5 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே திருப்பூர் தென்னம்பாளையம் போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து 65 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய் ஒரு கிலோ சுரைக்காய் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலை ஒரு கிலோ புடலை 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 30 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைக்காய் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோ உங்களுக்கு 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 40 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் வந்து புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புது வெங்காயம் வரத்து கம்மி தாங்க. பழைய வெங்காயம் தான் அதிகமாக இருக்குதுங்க திருப்பூர் மார்க்கெட்டில். பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா கிலோவுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 53 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25லேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி ஒரு கிலோ தக்காளி 15 ரூபாயிலேருந்து 30 35 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி ஒரு கட்டு கொத்தமல்லி 7 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 15 ரூபா வரைக்கும் நாட்டு கொத்தமல்லியாக இருந்தால் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு புதினா குறைஞ்சபட்சம் 4 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 6 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. 4 to 6க்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணி, வெண்பூசணி ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா 13 ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் போயிட்டுருக்குதுங்க. 15 ரூபாய்க்குள்ளே தாங்க ஒரு கிலோ போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 25 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி ஒரு கிலோ 4 ரூபாயிலேருந்து 5 ரூபா 6 ரூபா வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. அடுத்து முருங்கைங்க. இதே வந்து செடி முருங்கைனா ஒரு கிலோ வந்து 170 ரூபாய்க்கு போகுதுங்க அதிகபட்சம். கரும்பு முருங்கை அதிகபட்சம் 180ங்க. மரம் முருங்கை அதிகபட்சம் 120ங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 40 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைங்க. உருளை ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 20 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய் சிம்ரானா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 15 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்கும், இதே வந்து பவானியாக இருந்துச்சுன்னா 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 28 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போகுதுங்க. தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 32 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 130க்கு போகுதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. 50 60 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. பல்லு பூண்டெல்லாம் 80 90க்கு இருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. டாப் குவாலிட்டி 130 ரூபா தாங்க. முள்ளங்கி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 20 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பாகற்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. 30 தாங்க அதிகமே. அடுத்து எலுமிச்சைங்க. ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. ஒரு கிலோ இஞ்சி குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 38 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 20 ரூபாய்க்குள்ளே தாங்க போயிட்டுருக்குது அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் ஒரு பீஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 20 ரூபாயிலேருந்து 25 ரூபாய்க்குள்ளே வருங்க. இது வந்து ஃபீஸ் கணக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வருங்க. 15 பீஸ்னால் ஒரு 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வருங்க. இதே பப்பாளி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 15 கிலோ, 15 கிலோவே 130ங்க. ஒரு கிலோ 7 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ வந்து உங்களுக்கு 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ மேக்ஸிமமே 30 ரூபா 40 ரூபாய்க்குள்ளே தாங்க போயிட்டுருக்குது. 20 ரூபாயிலேருந்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸு மற்றும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 25 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய கிலோ கணக்கான விலை நிலவரம். Thank you friends.